வணக்கம். இன்று ஜனவரி 9 2026 வெள்ளிக்கிழமை. இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையும் என்பதை 12 ராசிகளுக்கும் சுருக்கமாக இங்கே காணலாம். இன்றைய ராசி பலன் ஜனவரி 9 2026. ராசி பலன் சுருக்கம். மேஷம், புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். ரிஷபம், நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். வீண் விவாதங்களை தவிர்க்கவும். மிதுனம், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். நண்பர்களால் உதவி கிடைக்கும். கடகம், உத்தியோகத்தில் பாராட்டு பெறுவீர்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிம்மம், திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பிள்ளைகளால் பெருமை சேரும். கன்னி, வேலையில் அதிக கவனம் தேவை. செலவுகள் அதிகரிக்கலாம். சிக்கனம் அவசியம். துலாம், தைரியமான முடிவுகளை எடுப்பீர்கள். சகோதர வழியில் ஆதரவு உண்டு. விருச்சிகம், பொருளாதார நிலை உயரும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். தனுசு, சந்திராஷ்டமம் நீடிப்பதால் பேச்சில் நிதானம் தேவை. பயணங்களை தவிர்க்கவும். மகரம், புதிய வாய்ப்புகள் தேடி வரும். மனைவியால் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். கும்பம், எதிர்ப்புகள் விலகும். கடின உழைப்பிற்கு ஏற்ற பலன் இன்று உண்டு. மீனம், மன அமைதி கிடைக்கும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். குறிப்பு: இது பொதுவான பலன்களே. உங்கள் துல்லியமான பலன்களை அறிய உங்கள் பிறந்த ஜாதகத்தை அடிப்படையாகக் கொள்வது சிறப்பாகும். பஞ்சாங்க தகவல்கள் மிகவும் துல்லியமாக உள்ளன. இன்று ஜனவரி 9 2026 மார்கழி 25 ஒரு விசேஷமான மேல் நோக்கு நாள். நீங்கள் கொடுத்த விவரங்களின் அடிப்படையில் இன்றைய நாளின் முக்கிய அம்சங்கள் இதோ. இன்றைய நாளின் சிறப்புகள். சுப முகூர்த்த அம்சம். இன்று ஆபரணங்கள் அணியவும் புதிய தொழில் தொடங்கவும் சுப பேச்சுவார்த்தைகள் நடத்தவும் மிகவும் உகந்த நாள். நட்சத்திரம் மாலை காலை 6:06 வரை உத்திரம் நட்சத்திரம் இருப்பதால் அரசு வழி காரியங்கள் மற்றும் தந்தை வழி சொத்துக்கள் தொடர்பான விஷயங்களில் அனுகூலம் உண்டாகும். அதன்பின் அஸ்தம் நட்சத்திரம் தொடங்குவதால் கலை மற்றும் வணிகத்துறையினருக்கு ஏற்றம் தரும். திதி காலை காலை 11:43 வரை சஷ்டி இருப்பதால் முருகப்பெருமானை வழிபட உகந்தது. பின்பு சப்தமி திதி தொடங்குகிறது. கவனிக்க வேண்டியவை. சந்திராஷ்டமம். இன்று அவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திரம் கொண்டவர்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளது. முக்கிய முடிவுகளை தள்ளிப்போடுவது நல்லது. அந்நிய நபர்களிடம் பேசும்போது நிதானம் தேவை. வாகனப் பயணங்களில் கூடுதல் கவனம் அவசியம். ராகு காலம் மற்றும் யமகண்டம். சுப காரியங்களை திட்டமிடும்போது காலை காலை 10:30 முதல் நண்பகல் 12 மணி வரை ராகு காலம் மற்றும் மாலை அதிகாலை 3 மணி முதல் அதிகாலை 4:30 வரை யமகண்டம் ஆகிய நேரங்களை தவிர்ப்பது சிறப்பு. வழிபாடு மற்றும் பரிகாரம். சூலம் மேற்கு திசையில் பயணம் செய்பவர்கள் பரிகாரமாக வெல்லம் சாப்பிட்டுவிட்டுச் செல்வது தடையை நீக்கும். இன்றைய தெய்வ வழிபாடு. வெள்ளிக்கிழமை மற்றும் சஷ்டி திதி இணைந்து வருவதால் மகாலட்சுமி மற்றும் முருகப்பெருமானை வழிபடுவது இரட்டிப்பு நன்மைகளை தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துவிடுங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியமானது. மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம். வாழ்க வளமுடன்.